அனைவருக்கும் வணக்கம். கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் வட்டாரத்தில் உள்ள வெள்ளிங்கிரி மலைச்சாரலில் அமைந்துள்ளது ஈசா யோக மையம். அதன் நிறுவனர் சத்குரு அவர்களுக்கு, உலகறிந்த ஞானியான சத்குரு அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தொண்டாமுத்தூர் வட்டாரத்தில் உள்ள விவசாய மக்களும் பழங்குடியின மக்களும் அங்குள்ள அனைத்து பொதுமக்களும் தங்களுடைய கட்சி பாகுபாடின்றி வேறு ஜாதி பாகுபாடின்றி சத்குரு அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக வருகின்ற 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 5/1/2025 அன்று ஒரு நன்றி தெரிவிக்கும் விழா ஏற்பாடு செய்துள்ளோம். இந்த விழாவிலே சத்குரு அவர்களுடன் இணைந்து சேவை செய்து கொண்டிருக்கின்ற பிரம்மச்சாரிகளுக்கும் அங்குள்ள சன்னியாசிகளுக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக அவர்களை அழைத்து வந்து பெருமைப்படுத்தியுள்ளோம். இந்த இனிய விழாவிலே நமது பேரூர் ஆதீனம் அவர்கள் திரு மருதாசல சாந்தலிங்க மருதாசல அடிகளார் அவர்கள் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். அதுபோல தொண்டாமுத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு SP Velumani அவர்கள் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். அதுபோல நமது சட்டமன்ற உறுப்பினர் திருமதி வாணி சீனிவாசன் அவர்கள் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் MN Kandasamy அவர்களும், சொல்லேருளவன் செல்லமுத்து அவர்களும், நல்லறம் மார்க்கெட்டுடைய தலைவர் திரு SP Anbarasan அவர்களும், அதே போல தொண்டாமுத்தூர் பேரூராட்சி முன்னாள் தலைவர் தோ ரவி அவர்களும், மரபின் மைந்தன் முத்தையா அவர்களும், மாதம்பட்டி தங்கவேலு அவர்களும், வக்கீல் ரங்கராஜ் அவர்களும் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். இந்த இனிய விழாவிலே ஏறக்குறைய விழா ஆரம்பிப்பதற்கு முன்னாக பெண்களுக்கான கோல போட்டியும், அதே போல் 600 கலைஞர்கள் கலந்து கொள்ள இருக்கின்ற ஒயிலாட்ட நிகழ்ச்சியும் நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து நம்ம பிரம்மச்சாரிகளுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக அவர்களை ஆனர் செய்ய உள்ளோம். அதனைத் தொடர்ந்து வாழ்த்துறை வழங்குவதற்காக பல தலைவர்கள் வர இருக்கின்றார்கள். அந்த விழா முடிவில் அனைவருக்கும் உணவு வழங்க இருக்கின்றது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொள்ள இருக்கின்ற இந்த விழாவிலே நமது தொண்டாமுத்தூர் பகுதி மட்டுமல்ல, அனைத்து பகுதியிலும் மக்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றோம். நமது தொண்டாமுத்தூர் பகுதியிலே கடந்த 34 ஆண்டுகளாக சத்குரு அவர்கள் அங்குள்ள மக்களுக்கான அமைதியும் ஆனந்தத்தையும் ஏற்படுத்தும் போட்டு, உடல் வளமும் பெறும் போட்டு, மன வளமும் பெறும் போட்டு யோகா கலையை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோல் அங்குள்ள விவசாயிகளுக்கு வந்து வெள்ளிங்கிரி உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் என்ற நிறுவனத்தை தொடங்கி ஒரு 1000 விவசாயிகள் அதில் பங்கு பெற வைத்து அந்த பகுதி விவசாயம் செழிப்படைய செய்துள்ளார்கள். அதுபோல மலைவாழ் மக்களுக்கு அவர்கள் படிப்புக்கு உதவி செய்து, அவர்கள் வேலைவாய்ப்புக்கு உதவி செய்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கியுள்ளார்கள். அதுபோல அங்குள்ள மக்கள் நலம் பெற வேண்டும் என்று நடமாடும் மருத்துவமனையை ஏற்படுத்தி இப்போதும் தொண்டாமுத்தூரில் 60 கிராமங்களுக்கும் அதை சென்று நேரடியாக மருத்துவம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதுபோல இந்த கொரோனா காலத்தில் தினமும் 20,000 பேருக்கு உணவும், அதே போல் கபசுர குடிநீரும் தினமும் ஏறக்குறைய ஒரு 6-7 மாதங்களாக ஆட்டோவில் வைத்து எல்லா பகுதிகளுக்கும் விநியோகம் செய்யப்பட்டது. இப்படி பல்வேறு நல்ல செயல்களை செய்து கொண்டிருக்கின்ற சத்குரு அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக வருகின்ற 5ஆம் தேதி நாங்கள் அவர்களுக்கு ஒரு பெருமைப்படுத்தும் விதமாக, நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் இந்த விழாவினை நடத்த உள்ளோம்.